ஜனவரி மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பது நான்கு. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உமக்கு நன்றி புகழ் பாடுவதற்கு நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உயிரோடு இருக்கும் வரை நாங்கள் உமக்கு நன்றிகள் பல கூறி உமையே நாங்கள் வாழ்த்தி போற்றி மகிமைப்படுத்துவதற்காக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. தாயின் கருவில் உருவான முதல் இந்நேரம் வரை நீர் எங்களோடு நடப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே எத்தனையோ நன் நல்ல காரியங்களை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய இன்ப துன்ப வேளையிலே நீர் நாங்கள் அவமானப்பட்ட போதும் தகப்பனே நீர் எங்களை ஒருபோதும் தகப்பனே கைவிடாமல் எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடி நீர் எங்களை தூக்கிவிட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் வெட்கமுற்ற ஆண்டவரே கூனி குறுகி நிற்கும் போதெல்லாம் தகப்பனே நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு தைரியத்தை தந்து நான் இருக்கின்றேன் என்று எங்களுக்கு ஆறுதல் அளித்த எங்கள் அன்பு நேசரே, அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே ஒருபோதும் எங்களை ஆண்டவரை கைவிடாமல் எங்களை பாதுகாக்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. நீரே எங்களுடைய இதய துடிப்புகளை அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய உள் உறுப்புகள் ஒவ்வொன்றுமே உம்மை போற்றுவதாக. உம்முடைய சித்தமின்றி ஒன்றும் நடப்பதில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம் அப்பா. நீர் ஆண்டவரே எங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கின்றீரப்பா. உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரை பணிந்து உமக்காக நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஆயத்தப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, விண்ணிற்குரிய காரியங்களை குறித்து நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே சரியான முறையில் திட்டமிட்டு கடவுளோடு இணைந்து நாங்கள் செயல்படுத்துவதற்கு இந்த மண்ணுலகிலே நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மையே இறுக பற்றி பிடித்து உமக்காக நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் தகப்பனே. ஆண்டவரே, ஊழியம் செய்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் குடும்பங்களை நீ நிறைவாக பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு தொழிலிலும் முன்னேற்றத்திலும் ஆண்டவரை காணும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், ஆண்டவரே வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் ஆண்டவரே என்று பல விதங்களில் தகப்பனே நற்காரியங்களை ஈடுபடுகின்ற ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு மென்மேலும் தகப்பனே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உம்முடைய அருளும் ஆசீரும் உம்முடைய துணையும் என்றும் எப்போதும் அவர்களோடு இருப்பதாக.
அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே சிறையில் இருக்கின்றவர்களை நீரே ஆண்டவரே சந்திங்க இயேசுவே. அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே அவர்கள் மீண்டும் ஒரு புது மனிதனாக வாழும்படியாக அவர்களுக்கு ஆண்டவரே விடுதலையை கொடுத்தரலும் அப்பா. அந்த அந்த குடும்பங்களுக்கு நீரே தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து அவர்களை பாதுகாத்தரலும். அவர்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திங்க இயேசுவே. வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அந்த குடும்பங்களை நீரே ஆசீர்வதித்தரலும் அப்பா. அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே அரசு தேர்வுக்காக தயார் செய்கின்றவர்கள், நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்காக ஆண்டவரை ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெற்று கொடுத்தரலும் அப்பா. திருமண தடைகளை நீக்கி தகப்பனே திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுத்து திருச்சபையை அவர்கள் ஆண்டவரே ஒரு அங்கத்தினராக மாறும்படியாக செய்தரலும். அவரை குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்தலும் தகப்பனே. அவரை பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை ஒன்று சேர்த்தரலும் அப்பா. ஆண்டவரே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மன்னிப்பு ஆண்டவரே மன்னிப்பை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செய்து அந்த குடும்பம் மீண்டும் ஆண்டவரே ஒரு இறை சமூகமாக ஆண்டவரை கட்டி எழுப்புகின்ற குடும்பமாக அவர்களை மாற்றியறலும் அப்பா. அப்படியாக தந்தையே, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய அன்போடும் அரவணைப்போடும் உம்முடைய பாதுகாப்போடும் நாங்கள் திரும்பி வருவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தரலும். அப்படியாக இயேசுவே எங்களுடைய எல்லா காரியங்களையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே முன்னின்று எங்களுக்கு ஒவ்வொன்று ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு காரியத்தையும் நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுக்கு அருளும் ஆசிரும் வழங்கி என்றும் எப்போதும் எங்களை உம்முடைய பாதையில் எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.